Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீஃபண்ட் ரிலேட்டடாகவும் ஓல்டு வித்ட்ரால் எனக்கு எப்போ வரும் டேட் தெரியணும் அப்படிங்கிறவங்களுக்கு சார் நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்டிருப்பீங்க. கேட்கலைன்னா கண்டிப்பாக கேளுங்க. நம்மளுடைய sbo கேரில் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீஃபண்ட் கொடுத்தவங்களுக்கு இந்த மூணு மட்டும்தான் ஷோ ஆகும், வேறு எந்த டேஷ்போர்டு எதுவுமே ஷோ ஆகாது. ஓகேங்களா? உங்களுடைய போர்ட்டல் பேஜை ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணுங்கள். இதில் sbo கேருன்னு இருக்கும். இந்த sbo கேரை டச் பண்ணுங்கள். ஓகேங்களா? டச் பண்ணிங்கன்னா இங்கே உள்ளது எல்லாமே ரீட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி எல்லாம் காட்டும், மெயில் ஐடி எல்லாமே. இங்கே செலக்ட் கேட்டகரின்னு இருக்கும். இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா க்ளவுடு ரிலேட்டடாக இல்லை ஓல்டு வித்ட்ரால் ரிலேட்டடாக ரீஃபண்ட் ரிலேட்டடான்னு கேட்கும். ஓகேங்களா? ஏதாவது ஒன்று தான் நம்ம வந்து கேட்க முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு 10லேருந்து 15 ஒர்க்கிங் டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பண்ண முடியும் அடுத்த மெசேஜ். ஓகேங்களா? இப்போ நான் ஓல்டு வித்ட்ரால் பற்றி கேட்கணும் அப்படின்னா ஓல்டு வித்ட்ரால் டச் பண்ணுங்கள். இல்லை ரீஃபண்ட் எப்போ வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ரீஃபண்டை டச் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ ஓல்டு வித்ட்ரால்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு அடுத்தது டிஸ்கிரிப்ஷன். இங்கே டிஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா ஓல்டு வித்ட்ரால், ஹலோ சார், எனக்கு ஓல்டு வித்ட்ரால் எனக்கு எப்போ வரும், எனக்கு டேட் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இங்கே டிஸ்கிரிப்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள். ரீஃபண்டாக இருந்தால் ரீஃபண்டுங்கிறத சூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு ரீஃபண்ட் எப்போ வருங்க சார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் sbo கேர்லேயே அட்மின் டீம்லேருந்து ஆன்சர் வரும். இந்த மாதிரி தான் ரீஃபண்ட் ரிலேட்டடும் ஓல்டு வித்ட்ரால் ரிலேட்டடும் இந்த மெத்தடில் தான் sbo கேரை காண்டாக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.